வணக்கம். என்ன அப்படின்னா, நேற்று வந்து பாப்பாவுக்கு பர்த்டே. ரொம்ப நாளாக இந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப நாளாகவே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அது வந்து பாப்பாவோட பர்த்டே அன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். என்ன அப்படின்னா, நிறைய நிறைய பேருக்கு உதவிகள் போயிட்டுருக்கு. அது வந்து அநாத ஆசிரமமாக இருந்தாலும் சரி, முதியோர்களாக இருந்தாலும் சரி, நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. ஏதோ என்னால் முடிஞ்சது, நான் கஷ்டப்படுற டைமில் எனக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. இப்போ கடவுள் எனக்கு கொடுக்குறாரு. ஏதோ என்னோட வருமானத்தில் என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து ஒரு சிலருக்கு பண்ணலாம் அப்படின்னு நான் அவங்க ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். பட்டாம்பூச்சி அப்படிங்கிற நேமில் ஒரு சின்னதாக ஒரு ட்ரஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதில் வந்து நம்ம ஸ்கூல் பசங்களுக்கு, ஏழை பசங்களுக்கு, ஸ்கூல் பசங்களுக்கு கல்வி ரீதியான ஹெல்ப் வந்து இந்த ட்ரஸ்ட்டு மூலமாக வந்து கல்வி ரீதியான ஹெல்ப் மட்டும் பண்ணலான் இருக்கோம். இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் நான். நம்ம டீம் மொத்தமாக அண்ணனோட வழிகாட்டுதலில் நம்ம எல்லோரும் மொத்தமாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக இது வந்து ஒரு பெரிய லெவலில் வரும். கல்வி சம்மந்தமான ஒரு விஷயத்தை சம்மந்தப்படுத்தி மட்டும்தான் இந்த ஹெல்ப். இது என்ன அப்படின்னா, இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, 10th படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஃபீஸ் கட்டுறோம். அப்புறம் என்னென்னா,
பேரண்ட்ஸ் சொல்லிருக்காங்க, பேரண்ட்ஸ் இல்லாத பிள்ளைகளுக்கு.
பேரண்ட்ஸ் இல்லாத கேர்ள்ஸ்க்கு வந்து, கேர்ள்ஸோ பசங்களுக்கோ வந்து அவங்களுக்கு என்ன தேவைகளோ, ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு, ஏழை பசங்களுக்கு அவங்களுடைய தேவைகள் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய தேவைகள் என்ன அப்படிங்கிறத பூர்த்தி செய்கிறது தான் இந்த பட்டாம்பூச்சி ட்ரஸ்ட்டோட நோக்கம். சாப்பாடு கொடுத்தா அன்னைக்கு சாப்பிட்ருவாங்க, அன்னைக்கு பொழுது முடிஞ்சிரும். ஒரு துணி எடுத்து கொடுத்தோன்னா அது கொஞ்ச நாளில் சரியாக போயிடும். ஆனால் கல்வியை கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து காலங்காலத்துக்கு இருக்கும். அதனால் கல்வி என்னால் முடிஞ்ச அளவுக்கு, எனக்கு இன்றைக்கி வருமானம் 100 ரூபா அப்படின்னா அதில் 50 ரூபா என்னால் செலவு பண்ணுறதுக்காக நான் முடிவு பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஸ்கூலுக்குள்ளே போக போகிறோம். இது வந்து 3 கேர்ள்ஸ்க்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ் இதில் இருக்குது. 10th school first வந்த பொண்ணுக்கு ஒரு கிஃப்ட் பண்ண போகிறோம் நம்ம. இதில் ஒரு வசனம் எழுதி கொடுத்துருவோம். வசனம் இல்லை, உண்மை. இனிமேல் இது
ஆயுளோடும் இந்த பூமியில் மிகுந்த மகிழ்ச்சியுடன் வாழ எல்லா வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இது அப்படியே ஆகட்டும். உங்க வீட்டுல நிறைய பணம் உங்க அப்பா சம்பாதிக்கிற மாதிரி உருவப்படுத்திக்கோங்க. உங்க பீரோ நிறைய பணம் இருக்கிற மாதிரி உருவப்படுத்திக்கோங்க. அதுக்காக கடவுளுக்கு நன்றி சொல்லிக்கோங்க. இன்னும் என்னென்னலாம் நல்ல முறையில நீங்க இந்த லைஃப்ல இந்த பூமியில பிறந்ததுக்கு இதெல்லாம் அடையணும் நினைச்சீங்களோ அறிவிச்சிருக்காங்க. அவங்களோட சேர்ந்து நேஷனல் லெவல்ல ஜூடோல முதல் பரிசு பெற்ற மாணவி நம் பள்ளிக்கு இருக்காங்க.
ஜோனல் ஸ்போர்ட்ஸ் தானே, ஸ்போர்ட்ஸில் தானே.
அவங்க அமெரிக்கன் கல்லூரியில படிக்கிறாங்க. அதாவது நம்ம திருமங்கலம் கேர்ள்ஸ் ஸ்கூல்ல படிச்சு +2 முடிச்சு அமெரிக்கன் மொழியில் இப்போ செகண்ட் இயர் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. உலக அளவில், அதாவது இன்டர்நேஷனல் அளவில் கோல்டு மெடல் ஜூடோவில் அந்த மாணவி வருகை புரிஞ்சிருக்காங்க.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நல்லா ஆயிடுச்சு, நல்லா ஆயிடுச்சு.
அவங்களையும் வருக மாணவர் சார்பாகவும் ஆசிரியர் சார்பாகவும் தலைமை சார்பாகவும் வருக வருக வரவேற்போம். அவங்களோட சேர்ந்து
அண்ணா, யூடியூப் சேனல்.
கரகாட்ட கலையில் முன்னோடியாக இருக்கிற திருமங்கலத்தை சேர்ந்த திருமதி Parameswari அவர்கள் இன்னைக்கு வந்திருக்காங்க. அவங்க வந்ததோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவையான உதவியை ஒரு 2 மாணவிகளுக்கு செய்வதற்காக காத்திருக்காங்க.
அந்த யூடியூப் சேனல்.
திருமுருகன் சார் இன்னைக்கு நம்ம பள்ளிக்கு வருகை புரிஞ்சிருக்காங்க. அவங்களையும் உங்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
திருவள்ளூர்.
வாங்கிடா.
சேர்ந்து கையில வலது கை இப்படி சேர்ந்து வாங்கிக்கோங்க. நன்றி. கோபிகா.
பார்த்துருக்கீங்களா? அவங்க என்ன பண்றாங்க சொல்லுங்க. பார்த்துருக்கேன்னு சொன்னீங்களா, என்ன பண்றாங்க சொல்லுங்க பார்ப்போம். யூடியூப்ல வராங்க, அவ்வளவுதான். இப்போ அக்கா வந்து Karagam ஆடுறாங்க, ஓகேங்களா? அதாவது கரகத்து மூலியமா அவங்க சம்பாதிக்கிற ஒரு பணத்தை கல்வி சார்ந்த எல்லா உதவிகளையும் வந்து அக்கா பண்ண போறாங்க. நீங்க அக்கா கிட்ட கூப்பிடலாம். இந்த மாதிரி கல்வி சார்ந்த எந்த உதவிகள் இருந்தாலும் நீங்க கூப்பிடலாம்.
அனைவருக்கும் வணக்கம். என் அன்பிற்கினிய மாணவர் செல்வங்களுக்கும் முதற்கண் காலை வணக்கம். நல்லோர் ஒருவர் உளரே, அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை. இப்போ சாத்தங்குடியில், திருமங்கலத்தில் பெய்யுதோ இல்லையோ, சாத்தங்குடியில் மழை பெஞ்சா போதும். அதிகமாக மழை பெய்யும் இடம் இப்போ சாத்தங்குடியாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னு நம்ம யோசிக்கணும், எதனால் அப்படின்ட்டு. நம்மளை சுற்றி இருக்கிறவங்க பூராமே நல்லவங்களாக இருக்காங்க. ஒரு 3 வருடமாக காளி, நீங்கள்லாம் அன்போடு அழைக்கும் காளி அண்ணன், அம்மா எப்படி அந்த மாதிரி அம்மானா நம்ம புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான், அறிஞர்னா அண்ணா அவர்கள் தான். அந்த மாதிரி ஒரு அடைமொழியை வைத்து நமக்கு சமூக சேவை செய்வதில் மிகுந்த ஆர்வம் உள்ளவர் காளி. உங்களால் அழைக்கப்படும் காளி அண்ணன். சரியா? தமிழ்நாட்டிற்கு பெருமை சேர்த்த, அதுவும் தமிழ்நாட்டில் குறிப்பாக திருமங்கலத்திற்கு பெருமை சேர்த்த, கைதட்டலாம் இல்லையா? நல்லா அசந்து போய் உட்காந்து.
அக்காவுடைய பேர் ஒலிம்பிக்லலாம் வரும் இனிமே, சரியா? ஒலிம்பிக்கில் முதல் பரிசு நம்ம பிடி உஷா மாதிரி, அது மாதிரி அவங்க போய் முதல் இடத்தை பெற்று நம்ம திருமங்கலத்திற்கு பெருமை சேர்த்து வந்திருக்காங்க. அவங்கள காளிதான் திரு லாரன்ஸ் அவர்கள்ட்ட செல்வதற்கு உதவி வாங்கினாங்க.
மெடலுங்கடா கொடுத்துட்டு
லாரன்ஸ் அவர்கள் தான் போய் பாலா தெரியுமா? kpybala எத்தனை பேர் தெரியும்? அவரும் லாரன்ஸும் சேர்ந்து அவங்க சென்று வருவதற்குரிய அத்தனை உதவிகளையும் செய்தாங்க. அதற்கு பின்னால இருந்து மறைமுகமாக இருந்து உதவி செய்தவர் திரு நமது காளி அண்ணன்.
இங்கே இருக்காங்கம்மா, இங்கேயே இருக்காங்க. சத்தியமாக வந்துட்டு ஆமாம்.
ஐயா இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. தேசிய அளவில், சர்வதேச அளவில், இன்டர்நேஷனல் மாட்டேங்கிறீங்க. விட்டோன்னா பேக்கை தூக்கிட்டு ஓடணும்னு தான் பார்க்குறேன். வீட்டில் போய் அங்கே போய் டிவி பார்க்கணும், செல்லை பார்க்கணும்னு தான் நினைக்கிறே தவிர உன்னுடைய இதுக்கு வளர்ச்சி இது பண்ண மாட்டேங்குது. இப்போ இந்த அக்காவுக்கு எங்கே போனாலும் சலுகைகள் அதிகமாக இருக்கும். எங்கே போனாலும் ஃபஸ்ட்டு இவங்கள தான் தேர்ந்தெடுப்பாங்க, சரிங்களா? அடுத்து கரகாட்டத்திலேயே அதை சிறந்து அதை ஆடி அதில் வர்ற பண காசுங்களை நம்மளை மாதிரி 4 பேருக்கு அவங்க உதவி செய்கிறாங்க. திருமதி Parameswari திருமங்கலத்தில் தான் இருக்காங்க, நம்ம ஊரில் தான் இருக்காங்க, சரிங்களா? அதாவது என்ன சொல்கிறது, ஒரு வருடத்திற்கு முன்னாடி ஒரு பெண்ணிற்கு வரக்கூடாத கஷ்டத்தை அனுபவித்தவர் அவர். பல காரிய அன்னை தெரசா சொன்னாங்களே, எல்லாத்தையும் போய் கையேந்துறாங்க, தொழுநோயாளியாக இருக்கிறவங்களுக்கு உதவி செய்யுங்க அப்படிங்கும் போது ஒருத்தர் கடையில் உட்காந்து கல்லாப்பட்டில் உட்காந்து காரி உமிழ்றாரு அவர் கையில். அவங்க அதை வாங்குறாங்க. வாங்கி என்ன செய்கிறாங்க, அமைதியாக தொடச்சிக்கிறாங்க. தொடச்சிட்டு, நீ இது எனக்கு கொடுத்துட்டப்பா, அங்கே இல்லாத குழந்தைங்களுக்கு ஏதாவது கொடு அப்படின்ட்டு திட்டலை. நம்மளா என்ன செஞ்சுருப்போம், பட்டுன்னு அடிச்சிருப்போம். ஐயா எச்சியா துப்புறா, இருக்குன்னா இருக்குன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு அப்படின்ட்டு. ஆனால் அவங்க அமைதியாக தொடச்சிட்டு அந்த மாதிரி பல சொற்களை இயேசு பெருமாள் மாதிரியும் கூட சொல்லலாம், கல் விட்டு எரிஞ்சிருக்காங்க. அதெல்லாம் பொறுத்து மீண்டும் எழுந்து வருவேன், நான் வருவேண்டா அப்படின்ன மாதிரி மீண்டும் எழுந்து வந்து பெண்ணினத்திற்கும் திரும்ப ஒரு பெருமையை சேர்த்து நம் மாணவர்களுக்கு, இல்லாத மாணவர்களுக்கு அதிகமாக, மாணவர்களுக்கு மட்டும் இல்லை இயலாதவர்களுக்கும் உதவி செய்துட்டு வர்றாங்க. அவங்களும் ஆசிரியர் பணியை அந்த இதுக்குரிய படிப்பை முடிச்சிருக்காங்களாம். அது போகாமல் கரகாட்ட கலை மேலே மிகுந்த ஆர்வமாக இருந்து தான் வந்திருக்காங்க. சரியா? அம்மாவும் அப்படிதான். காலேஜ் படிக்கும்போது கரகாட்டத்தில் ரொம்ப மதுரை வீரன் அவரோட குழுவில் இருந்தது.
அப்படியா?
ஆமாம்,
கரகாட்டத்தில் பல இது ஊருக்கெலாம் போய் அந்த கரகாட்டம்லாம் ஆடி நாங்கள்லாம் இன்டர்நேஷ்னல் லெவலில் அந்த மாதிரி கரகாட்டத்தில் நாங்கள்லாம் ஜெயிச்சு வந்தவங்க. சரி, அதனால் எனக்கு அந்த கலை மேலே ஒரு பற்று இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுதான் என்னை வந்து வெளி உலகத்திற்கு அடையாளம் காட்டி அமெரிக்கன் காலேஜுக்கே நாங்கள் போய் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு வந்தோம். அப்போ தான் எல்லாருமே சொன்னாங்க, கலைங்கிறது பேருக்கு ஏற்ற மாதிரி இருக்கீங்க அப்படின்னுட்டு. அந்த கலை மீது எனக்கு ஒரு ஆர்வம் அதிகம். அதில் ரொம்ப உணர்ச்சி பூர்வமான சில விஷயங்கள்லாம் நான் நேரடியாக பார்த்துருக்கேன்.
இல்லைப்பா, மரியாதை மரியாதை பண்ணிட்டு வந்துட்டு.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நீ போடுறியா? என்ன இருக்கு?
தலைமை ஆசிரியர் கலை.
எப்போவுமே ஃபஸ்ட்டு வரணும்.
போடு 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 ஊர் தானே போட்டு விடுங்க சொன்னேன்.
ஊர் சார்பாக
நம்ம ஊர் சார்பாக திரு சொக்கன் அவர்களும் இந்த மாணவியை பாராட்டுவாங்க, பாராட்டி பெருமை சேர்க்கிறாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எனக்கு என்ன தெரியுமா? நீங்கள் பார்த்துருக்கீங்களா? என்ன யூடியூப் அது மட்டும்தான் தெரியும். என்ன யூடியூப்பில் பார்த்துருக்கீங்க? என்ன இன்ஸ்டாகிராமில் என்ன நான் பண்ணுவேன், என்ன பார்த்துருக்கீங்க? என்ன அப்படின்னா நம்ம வந்து பொண்ணுங்க மட்டும் இல்லை, பசங்களும் இங்கே இருக்கீங்க. படிப்பு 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 மட்டும் பத்தாது, படிப்பும் இருக்கணும். அது போக எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஏதாவது நம்ம கிட்ட இருக்கணும். ஏதாவது ஒரு டைமில் இது வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். நிறைய பேர் தனியாக ஒர்க் பண்ணிட்டு படிச்சுட்டு இருக்காங்க. அதான் அண்ணன் சொன்ன மாதிரி சாப்பாடு வந்து ஒரு நாளில் காலியாயிரும். இப்போ நம்மளே ஒரு நாள் பெரிய ஆள் ஆகலாம், நல்ல ஜாபுக்கு போகலாம், ஒர்க் பண்ணலாம். அப்போ நீங்கள் வந்து சாப்பாடு ஒரு 10 பேர் கொடுக்குறீங்கன்னா அன்னைக்கு ஒரு 10 நாள் ஒரு சாப்பிடுவாங்க. ஒரு ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறோம், வேறு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறோம். ஆனால் நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு கல்வியை கொடுக்கும்போது அது வந்து காலங்காலத்துக்கும் இருந்துகிட்டே இருக்கும். இன்றைக்கி ஒரு ஆள் படித்தாங்கன்னா அவங்க நாளைக்கு ஒரு 10 பேருக்கு கல்வி கொடுக்கலாம், அப்புறம் ஒரு 10 பேருக்கு கல்வி கொடுக்கலாம். எப்படி சொல்ல, நிறைய கஷ்டங்கள் இருக்கும். யார் என்ன சொன்னாலும் கண்டுக்காமல் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத நம்ம மட்டும் முடிவு பண்ணுற மாதிரி யோசிக்கணும். அந்த மாதிரி ஹெச்எம் மேம் வந்து ஒரு ஹெச்எம் வந்து ஒரு ஸ்கூலில் என்ன பசங்க என்ன படிக்கிறாங்கங்கிறத மட்டும்தான் தெரிஞ்சுப்பாங்க. ஆனால் மேம் வந்து அவங்களுக்கு என்ன கஷ்டங்கள் இருக்குது, அவங்களுக்கு என்ன தேவைகள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி யார் ஹெல்ப் பண்ணுறாங்களோ அவங்கக்கிட்ட என்னோடய பொண்ணுங்க அவங்களோட குழந்தைங்கள் மாதிரி என்னோடய பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி இது தேவைப்படுது, எங்கள் ஸ்கூல் பசங்களுக்கு இதெல்லாம் தேவைப்படுதுன்னு சொல்லி வெளியே சொல்கிறதுக்கே ஒரு பெரிய மனசு வேணும். அது வந்து மேம் செய்கிறாங்க. மேம்க்கு சப்போர்ட்டாக இருந்து கண்டிப்பாக நாங்களும் இதெல்லாம் உங்களுக்கு பண்ணுவோம். நம்ம பட்டாம்பூச்சி ட்ரஸ்ட்டு மூலமாக கல்வி சார்ந்த எந்த உதவினாலும் நீங்கள் எப்போ வேணாலும் அண்ணனை கான்டாக்ட் பண்ணலாம். நம்ம ட்ரஸ்ட்டு மூலமாக கண்டிப்பாக கல்வி சார்ந்த உதவிகள் எல்லாமே உங்களுக்கு கொடுக்கப்படும். மேம் கிட்ட நீங்கள் சொல்லலாம், உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கோ அதை நீங்கள் மேம் கிட்ட சொல்லலாம். அக்காவை எப்போவுமே கூப்பிடலாம். எப்போவுமே அக்கா வந்து உங்களுக்கு ஒரு கல்வி சார்ந்த முறையில் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பேன். கண்டிப்பாக கூப்பிடலாம். நன்றி. இது வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றி இதெல்லாம் நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. ஓகே, 3 மாதத்துக்கு அப்புறம் வருவேன்.
3 மாதத்துக்கு அப்புறம் வரும்னு சொல்லு.
இந்த மரம் எப்படி இருக்குன்னு நான் பார்ப்பேன். கண்டிப்பாக இதை வந்து இந்த ஸ்கூல் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய ஸ்கூலுக்கு வந்து நம்ம மரக்கன்று கொடுக்க போகிறோம். வீக்லி ஒன்ஸ் நான் வருவேன். நான் வந்து ஒரு 3 மாதத்துக்கு அப்புறம் இந்த மரத்தை பார்த்துக்கோங்க, எங்கே வைக்கிறீங்க நான் பார்ப்பேன், எப்படி வளர்ந்துருக்கு நான் வந்து பார்ப்பேன். ஓகே, எந்த கிரவுண்டில் வைக்கிறீங்க, எங்கே வைக்கிறீங்க நான் வந்து பார்ப்பேன். வளர்த்துருவீங்களா?
இந்த மரத்தை யார் இப்ப தத்து எடுத்துக்கிறா? இந்த மரக்கன்றை யார் தத்து எடுத்துக்கிறா? வா ஒடியா வா.
ரெண்டு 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 குரூப். ரெண்டு பேர் வாங்க யாராவது.
அவங்க தான் தண்ணி ஊற்றணும், அவங்க தான் வளர்க்கணும்.
யாராவது 2 பேர் அங்கேருந்து கூட வரலாம். யாராவது 2 பேர் அங்கேருந்து கூட வாங்க.
வா,
ரெண்டு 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 பசங்க, ரெண்டு பொண்ணுங்க.
2 பசங்க 2 பொண்ணுங்க.
ரெண்டு பசங்க ரெண்டு பொண்ணுங்க. அம்மா விடுமா.
நாங்கள் இந்த மரக்கன்றை வந்து பசங்க கையிலேயே கொடுக்குறேன். ஏன்னா அவங்க தான் இதை வந்து மெயின்டைன் பண்ண போறீங்க.
இரு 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 இரு, உங்களுக்கு இருக்குப்பா.
பொண்ணுங்க வாங்க,
இல்லை இல்லை, இன்னொன்று இரு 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 கூட பசங்க கொடுக்குறேன்.
கண்டிப்பா நீங்க மெயின்டைன் பண்ண அடுத்த மாதம் வந்து பார்ப்பேன்.
தண்ணி ஊற்றி நீங்கள் தான் வளர்க்கணும். அதை.
பொண்ணு போ.
அடுத்து நம்ம பாப்பாங்க 2 பேர் மெயின்டைன் பண்ணிடுவீங்கல்ல?
ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கோம். உங்களை தான் பார்ப்போம்.
ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. இவங்க ஃபேஸ்லாம் நான் பார்க்கணும்.
அங்கே திரும்ப.
ஒரு 3 மாதம் கழிச்சு வந்து பார்ப்பேன். ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிற நம்ம ஹெச்எம் மேம்க்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு கிஃப்ட்.
அன்பளிப்பு.
Thank you, thank you.